எப்படி வந்து ஒரு மதவாதத்தை ஒரு வந்து ஒரு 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 வெறுப்புணர்வை வந்து விதைக்கிறாங்க.
அதான்
பாரத் மாதா கி ஜேன்ற பேர்ல வந்து வெறுப்புணர்வை விதைக்கிறான். இந்த மாதிரி அர்னாப் கோஸ்வாமி மாதிரி ஒரு மீடியா மரூன்ஸை வந்து களை எடுக்கப்பட வேண்டும். இவங்க தான் வந்து மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு தேசபக்தியை, அதாவது அயோக்கியனின் கடைசி புகலிடம் தேசபக்தி, அயோக்கியனின் கடைசி புகலிடம் தேசபக்தி.
கடைசி
அயோக்கியன் கத்துனான்னா அதுக்கு பயன்படுத்துறது தேசபக்தியை பயன்படுத்துறான். ஓகே, என்னமோ இவனுக்கு மட்டும்தான் தேசபக்தி இருக்க மாதிரி.
சார், இந்த வீடியோவை வெளியிட்டவர் வந்து ஹெச் ராஜா சார், பாஜக.
ஹெச் ராஜா, ஹெச் ராஜா ஒரு மிகப்பெரிய தேசபக்தி உணர்வாளர்.
ஆமா, அவருடைய சோசியல் மீடியா.
அவர் எப்படிப்பட்ட வெறுப்பை விதைக்கக்கூடிய ஒரு ஒரு சங்கி வந்து ஹெச் ராஜா உருவாக்கணும். இந்திய ராணுவ வீரர்களை பயன்படுத்தி அவர்கள் மூலமாக ஒரு தேசபக்தியை விதைச்சு அவர்கள் மூலமாக மற்றவர்களெல்லாம் பாரத் மாதா கி ஜெயத்தை சொல்லாதவர்கள் எல்லாம் வந்து இவன் வந்து ஒரு வெறுப்பை விதைப்பதற்காக பாரத் மாதாவை துணை கலைக்கிறான். மற்ற சாதாரண பொதுமக்கள் பாரத மாதா மேல என்னைக்குமே பற்று கொண்டவர்கள் தான். ஆனா பாரத மாதாவை அரசியலுக்கும் மதத்திற்கும் பயன்படுத்தக்கூடியவன் கடைந்தெடுத்த அயோக்கியன். பெரிய ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இன்றைக்கு டக்குன்னு போற நிறுத்திட்டு போயிட்டாரு ட்ரம்ப். எந்த மூஞ்சியை வச்சு எங்க போவீங்க? பாகிஸ்தானை அழித்து விட்டீங்களா? ஒழிச்சிட்டீங்களா? தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டீங்களா? ஏன் போற நிறுத்துனீங்க? தீவிரவாதத்தை ஒழிச்சிங்களா? எதுக்காக போற ஆரம்பிச்சீங்க? அந்த 6 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா? இல்ல 6 பேரை வந்து எங்கிட்ட பிடிச்சு ஒப்படைக்கணும் பாகிஸ்தான் சொல்லி ட்ரம்ப்கிட்ட வந்து டிமாண்ட் வச்சீங்களா? கோரிக்கை வச்சீங்களா? ஒப்படைக்கிற வரைக்கும் போர் தொடரும், ஒப்படைச்சிட்டாங்கன்னா நாங்க வந்து போரை நிறுத்திக்கிறோம் ஏதாவது கோரிக்கை வச்சீங்களா? போற ஆரம்பிச்சிருவீங்க நீங்களா? எந்த டிமாண்டும் வைக்க மாட்டீங்க. ட்ரம்ப் சொன்னா உடனே எஸ் சார் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்துருவீங்க. வீரத்தோடும் தீரத்தோடும் போர்ல இறங்கி இன்றைக்கு சண்டை போட்டு உயிரிழந்த, இன்னைக்கு இந்த போர்ல உயிரிழந்த சாதாரண பொதுமக்கள், ராணுவ வீரர்கள், இவர்களது தியாகத்திற்கு எங்க என்ன வேல்யூ, என்ன மதிப்பு? இந்த நாங்க மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல நான் சயின்டிஸ்டா ஒர்க் பண்ணியிருக்கேன். நாங்க வந்து வெப்பன்ஸும் ஆர்ம்ஸு, ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்டு, ட்ரோன்ஸு இதெல்லாம் டிசைன் பண்ணக்கூடிய ஆளுங்க. நாங்கள் இதெல்லாம் டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அண்ணா யூனிவர்சிட்டியில் 2000 இன்னைக்கு 2025, 2002 அப்துல் கலாம் வந்து ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணார். பண்ண உடனே அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு டீமை உருவாக்கி MITயில் நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ட்ரோன்ஸை உருவாக்குங்க, ட்ரோன்ஸ் தான் அடுத்து வார் பவரில், இது வார்ஃபேரில் வந்து ட்ரோன்ஸ் வார்ஃபேர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரோன்ஸ் வந்து அக்ரிகல்ச்சருக்கு பயன்படும், லாஜிஸ்டிக்ஸுக்கு பயன்படும், இது மெடிக்கலுக்கு பயன்படும், இது எல்லாத்துக்கும் பயன்படும், ட்ரோனை உருவாக்கணும்னு விதை போட்டவர் அப்துல் கலாம்.
அப்படி 2002.
2002 2002 20 வருஷத்துக்கு முன்னால விதை போட்டவர் அப்துல் கலாம்.
ஓ, 20 வருஷத்துக்கு முன்னாடி. ஓ.
ஒட்டுமொத்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் மிசைல்ஸையும் நியூக்ளியர் வெப்பனையும் உருவாக்கி கொடுத்தது யாரு?
ம்.
அப்துல் கலாம்.
ம்.
அப்துல் கலாம் அவரோட இருந்த டிஆர்டிஓ, இஸ்ரோ, அப்புறம் டிபார்ட்மெண்ட் அட்டாமிக் எனர்ஜி சயின்டிஸ்ட், பெரிய பெரிய சயின்டிஸ்ட் அவர் பின்னால் இருந்தாங்க.
அந்த டீம். ம்.
இத்தனை பேர் உருவாக்கி கொடுத்தாங்க. இதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம அடிக்க முடியுது. இதை வச்சு தானே பண்றோம். இதே இன்னைக்கு எடுத்துக்கோங்க, இன்னைக்கு வந்து இந்தியா வந்து 25 கிலோ பேலோடு கொண்ட ட்ரோன்ஸை போடுதா அப்படின்னா யூஸ் பண்ணலை. 25 கிலோ 10 கிலோ டு 25 கிலோ ட்ரோன்ஸை சைனா யூஸ் பண்றானா அவனும் யூஸ் பண்ணலை.
ம்.
ஆனால் 25லேருந்து 50 கிலோ ட்ரோன்ஸை எடுத்துக்கிட்டு, 50 கிலோ பேலோடு எடுத்துக்கிட்டு 75 கிலோமீட்டர் இருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கக்கூடிய ட்ரோன்ஸை சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியும் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய இன்குபேட்டட் கம்பெனிஸும் உருவாக்கி வச்சிருக்கான்.
ஓ.
புரிஞ்சுட்டீங்களா? இது வந்து நான் கடந்த 10 ஆண்டுகளாக அண்ணா யூனிவர்சிட்டியோட இதை செய்யணும்னு சொல்லி அப்துல் கலாமோட இணைந்து இந்த திட்டத்திற்கு உறுதுணையாக இருந்திருக்கேன்.
ம். ம். ம்.
எது? ட்ரோன் உருவாக்கத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி எம்ஐடிக்கு உறுதுணையாக இருந்திருக்கேன்.
ம். ம்.
தமிழ்நாடு அரசு அப்துல் கலாம் பேரில் வந்து ட்ரோன்ஸ் கார்பரேஷன் உருவாக்கியிருக்காங்க.
ஓகே.
ட்ரோன்ஸ் கார்பரேஷன் உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 20-25 கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து ரிசர்ச்சுக்கு ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அடுத்த லெவல் மேனுஃபேக்சரிங் லெவலில் ஒரு 100 கோடி 200 கோடி கொடுத்து இந்த மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா Tamil Nadu is the hub of entire. இன்னைக்குமே தமிழ்நாடு தான் ட்ரோன்ஸ்ல ஹப் இந்தியாவுக்கு.
ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ஹப்பு உலகத்திற்கான ஹப்பாக மாறுவதற்கு தமிழ்நாடு அரசு கொஞ்சம் எஃபர்ட் பண்ணாங்கன்னா இது மிகப்பெரிய லெவலில் வரும்.
ம். ஓகே. ம்.
அது தமிழ்நாடு தான் அதற்கு முன்னோடியாக இருக்கும்.
ம். ம்.
இதற்கு அடித்தளமிட்டவரும் அப்துல் கலாம் தான்.
ம்.
இங்கே வந்து உட்கார்ந்து ஸ்வாம் ட்ரோன்ஸை பற்றி கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க சில இராணுவ வீரர்கள், வலதுசாரியை சேர்ந்த இராணுவ வீரர்கள்.
ம். ம்.